முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் வந்து நான் வந்து நீர் பயிற்சியில இருந்து இருந்து காட்டணும்னு விரும்புறேன். அது எப்படி அணுகிறதுங்கிறது நேர்ல போய் இப்ப யாரு போய் அணுகிறது என்னன்னு இப்ப இந்த புத்தகத்தை கொடுத்து கேட்கறேன்.
ம்.
எல்லாத்தையும் கேட்டுட்டு வரேன். இப்ப அந்த அரிய ஆஹ் இப்ப ஏற்கனவே இந்த புத்தகத்தை கொடுத்து ஆஹ் விண்வெளித்துறையிட்ட வந்து கு- இப்ப வர பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி விண்வெளித்துறை விஞ்ஞானி வர்றாரு. அவர்கிட்ட கொடுத்து நான் கேட்க போறேன். ஏன்னா நான் ஒரு கோரிக்கை வைக்கணும். அதுக்கு முறையான சிஸ்டம்ல இங்க உலகத்துல கிடையாது. நான் வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் நீர் பயிற்சி செய்யறேன் அப்படின்னு யார்கிட்ட போய் கோரிக்கை வைக்க போறீங்க? அதுக்கான ஃபார்மேட் இருக்கா? கிடையாது. இப்ப நான் இந்த புத்தகத்தை கொடுத்து இந்த புத்தகத்தின்படி வாழும்.
ம்.
இப்ப நான் வந்து வர்ற பதினாறாம் தேதி நாங்க போலான்னு இருக்கேன். எங்க அது ஒரு நிகழ்ச்சி நடக்குது. விண்வெளி அஹ், தமிழ்நாடு அளவுல விண்வெளி இயற்பியல் மாநாடு நடக்குது. அஹ், ஏற்கனவே நான் ஒரு வகுப்புல கலந்துக்கிட்டேன்.
ஓகேங்க.
அப்போ ரெண்டு மூணு பேத்துக்கு பு- அஹ், புத்தகம் கொடுத்து அவங்க அப்போ கூட நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
இருந்தாலும் இந்த தொடர்ந்து வலியுறுத்திட்டே வரணும். குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு பேத்துக்கிட்டே நான் வலியுறுத்தணும். வெவ்வேறு துறை ஆஹ் அப்படின்னு ஒரு இலக்கு வச்சிருக்கேன்.
பதினஞ்சு பேர்கிட்ட. பதினஞ்சு பேர்.
யாரோ ஒருத்தர் வந்து இதை செய்யலாம்னு செஞ்சாங்கன்னா அப்புறம் நான் போயிருவேன்.
ம்.
இது எப்படி? ஆமா, அதுக்கு தான் இந்த புத்தகத்துக்கு வாயில சொல்றது இல்ல, புத்தகத்தை கொடுத்து அவங்களோட இந்த என்னுடைய என்னோட நம்பர் எழுதி கொடுத்துறேன்.
ம்.
ஃபோன் நம்பர் எழுதி மேல கொடுத்துட்றேன். ஃபோன் நம்பர் எழுதி முப்பத்தி மூணாம் பக்கம் இருக்கு.
ம்.
நான் யாரு என்னங்கிறது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியணும். ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் அறிவு எல்லாம் தெரியும். ஏன்னா அவங்க வர்றவங்களுக்கு புதுசு என்னன்னே தெரியாது இல்லையா?
ஆமா.
ஆனா இருந்தாலும் ஒரு கோரிக்கை வைக்க போறேன். ஏன்னா நம்ம வந்து இப்ப கல்லூரி அளவிலேயே கல்லூரி இனிமேல் தான் தயாரா இருக்கணும்.
ம்.
கல்லூரி அளவிலேயே வந்து art of living without food for space adaptation, art of living without food, yogic method for space adaptation. Space அடா அடாப்டேஷனுக்கு இந்த உணவு இல்லாமல் எப்படி கொண்டு போறது அப்படிங்கிறது.
ம்.
ஆனா அதுக்கு நமக்கு லாஜிக் இருக்கு, பயிற்சி இருக்கு, ட்ரைனிங் இருக்கு, எல்லாம் இருக்கு நம்ம கிட்ட.
ம்.
இதை வச்சுட்டு நான் என்ன சொல்லணும்னா, வேற என் பொண்ணுகிட்ட தான் சொல்லிட்டேன், இனி நாம தான் உலகத்தை கொண்டு போகணும். இப்ப என்ன இப்ப வந்து இப்ப நான் திருச்சி வந்துட்டேன். இன்னைக்கு நான் திருச்சி இருக்கேன், திருச்சியில இருக்கேன்.
ஓகேங்க.
சூழல் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். நான் திருச்சியில இருக்கேன். என் பொண்ணுங்க ப்ரொஃபஸரா வேலை செய்யறாங்க, கல்லூரி பேராசிரியர் வேலை செய்யறாங்க. அவங்ககிட்ட கூட சொல்லியிருக்கேன், நீ ரெண்டாவது ஒரு பிஹெச்டி பண்ண சொல்லியிருக்கேன். இந்த புத்தகத்தை பிஹெச்டி பண்ணி உலக அளவுல கொண்டுட்டு போலாம்.
ம். ஓகே.
அவங்க தமிழ் துறை ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. தமிழ் துறையில தான் பண்ண முடியும்,
ஆமா. வேற எதுல பண்ண முடியாது.
வேற எந்த லாங்குவேஜ்லயும் கிடையாது. என்னது
வேற எந்த லாங்குவேஜ்லயும் கிடையாது.
ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. அதனால தமிழர்கள் வாழும் நோன்புங்கிற தலைப்புல ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. இனி வந்து பிஹெச்டியே பண்ண சொல்றேன். எங்க பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து வெளிநாட்டுல தான் பண்ணணும்.
ம்.
இந்தியால பண்றதுக்கு தகுதி கிடையாது. இதுக்கான ஒ- இந்த சிஸ்டமே கிடையாது. அஹ் நாசால தான் பண்ணியிருக்கான்.
சிஸ்டம் கிடையாது.
சிஸ்டமே இல்ல.
வெறுமனே நம்ம சும்மா கொல்லைக்காட்டுல விளையாடுற மாரி தான் இங்க இருக்குது இந்தியா.
உலகமே அப்படித்தான் இருக்கு. இதுக்கான சிஸ்டம் எங்கே இருக்கு? சரி, எவல்யூஷன் ப்ராசஸ் டார்விசம். நான் வந்து இது வந்து உணவை பத்தி பேசுறது இல்ல, செக்ரேஷன் ஜூஸை பத்தி பேசுறேன். என்ன ஜீரண நீர், செக்ரேஷன் ஜூஸ்.
செக்ரேஷன் ஜூஸ் அதான் ஜீரண நீர். பசி நோய்.
ஆஹ் ஆஹ் அந்த பசி நோயை வெல்லுவரும் இந்த உடம்பு எப்படி அடாப்ட் பண்ண உடம்புல வந்து எனக்கு ஏற்கனவே ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வினாடிக்கு ஆஹ் அறுபதனாயிரம் கிராமுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு மெகாவாட் உற்பத்தி பண்ணி கொடுக்குது ஒரு வினாடிக்கு. பொட்டன்சியலா இருக்கு. என்னது பொட்டன்சியல் ஹீட்?
ஒரு வினா ஒரு வினாடிக்கு
எட்டு மெகாவாட்.
எட்டு மெகாவாட்.
எட்டு மெகாவாட் என்ன தெரியுமா?
ஓகேங்க.
சாதாரணம் இல்லை. எட்டு மெகா ஒரு வினாடிக்கு எட்டு மெகாவாட் ஹீட் கூட அடாப்ட் பண்ணி வச்சிருக்கு. ஒரு வினாடிக்கு எட்டு மெகாவாட், ஏழு புள்ளி ஏழு மெகாவாட்.
ஓகே.
ஏன்னா எனக்கு அறுபதனாயிரம் கிராம் இருக்கு என் உடம்பு, அறுபதனாயிரம் கிராம்.
ம்.
ஒரு கிராம வந்து மெயின்டைன் பண்ணணும், முப்பத்தி ஏழு டிகிரி மெயின்டைன் பண்ணணும். முப்பத்தி ஏழு டிகிரி
மெயின்டைன் பண்ணணும்.
ஆஹ் ஒவ்வொரு வினாடியும் மெயின்டைன் பண்ணணும். அப்படின்னா நம்ம உடம்புல வந்து அறுபதனாயிரம் கிராம் இருக்கு.
அப்போ அந்த முப்பத்தேழு டிகிரி ஒவ்வொரு வினாடியும் மெயின்டைன் பண்ணணும்னா நம்ம இந்த மாதிரி சூழல்லாம் இருக்கக்கூடாது. தனியாக போயிடணும்.
அது வேற உடம்ப அதெல்லாம் போறத வேற, நீங்க சொல்றத வேற. நான் இயற்கையா உடம்பு இப்படி ஹீட்டை மெயின்டைன் பண்ணுது. ஏழு எ- எட்டு மெகா.
மெயின்டைன் அதுவே பண்ணுது. ம்.
நான் இந்த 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 உடம்பை பத்தி பேசுறேன், நீங்க வேற ஏதோ பேசுறீங்க. சரியா?
ம். ம்.
அது வேற, தனிமையில இருக்கிற வேற. இப்ப நான் இந்த உடம்பே இயற்கையாவே அப்படித்தான் இருக்குது. இப்ப என் உடம்பு வந்து ஏழு புள்ளி ஏழு மெகாவாட்டு ஒரு வினாடிக்கு,
ம். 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 ஓகே.
அறுபதனாயிரம் கிராம் ஒரு வினாடிக்கு. அறுபதனாயிரம் கிராம் வந்து முப்பத்தேழு டிகிரிக்கு ரைஸ் பண்ணணும்னா எனக்கு வந்து ஏழு புள்ளி ஏழு மெகாவாட். எனக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு லட்சம் ஜீரோ, எழுபத்தி ஏழு லட்சம் ஜீரோ ஜூல் வேணும். எழுபத்தி ஏழு லட்சம் ஜூல்,
ஜூல். எண்பத்தாறு எழுபத்தி.
எழுபத்தி எழுபத்தி ஏழு லட்சம் எழுபத்தி ஏழு லட்சம் ஜூல், கிட்டத்தட்ட எண்பது லட்சம் ஜூல் எனக்கு தேவை.
ம்.
எண்பது லட்சம் ஜூல்.
ம்.
அந்த ஜூலுக்கு ஹீட் எங்க இருந்து வரும்? ஒரு வினாடிக்கு என்னது
ஒரு வினாடிக்கு. இந்த அறு அறுபதாயிரம் கிராம் சொல்றீங்க, அது என்னதுங்க அது?
அப்படின்னா அறுப உடம்புடைய வெயிட் அறுபது கிராம்ங்கிற அறுபதாயிரம் கிராம்.
அறுபதாயிரம் gram. Okay okay. Body weight வந்து அறுபது கிலோ வந்து கிராம மாத்திடுறீங்க.
ஆஹ் ஒரு கிராம ஹீட் பண்ணணும். ஒரு கிராம வந்து முப்பத்தேழு டிகிரி ஹீட் பண்ணணும். ஒரு கிராம வந்து முப்பத்தேழு டிகிரிக்கு ஒரு வினாடியில ஹீட் பண்ணணும்.
ஒரு வினாடியில. ம்.
ஆஹ் அறுபதாயிரம் கிராம ஜை சைபர்ல இருந்து முப்பத்தேழு டிகிரிக்கு ஹீட் பண்ணணும்னா எனக்கு வந்து எழுபத்தி ஏழு லட்சம் கிலோ ஜூல் வேணும்.
ம். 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 அவ்வளோ ஹீட் வேணும்.
அஹ் அந்த ஹீட் எங்கிருந்து ப்ரொடியூஸ் ஆகுது? இட்லியிலேயே, தோசையிலேயே, கம்புலயே, ப- பூரியிலேயே, அஹ் ப- பன்றி இறைச்சியில எதுல ஹீட் ஆகுது? எல்லாமே அதே அதுல அதுல ஹீட் ஹீட் எங்க இருந்து வருது? இந்த பொட்டன்ஷியல் எங்கே இருக்கிறது? இந்த பொட்டன்ஷியல் எங்கே இருக்கிறது? என்னது?
பொட்டன்ஷியல் எங்கே இருக்கு?
நேச்சுரலாவே போட்டு அப்ப வந்து ஒவ்வொரு உடம்பு ஏட்டமா இருக்குது. ஒவ்வொரு உடம்பே atom bomb, atom bomb, atom இல்ல ஏட்டம் பாம்.
Atom atom bomb. ம். ம். பஸ்ட் ஆகுது பாம். அந்த செல்லுக்குள்ளே இருக்க ஃபங்க்ஷனல் அது எரிசக்தியாக பாமா மாறுது.
ஆ நான் வந்து இப்ப கிராம தான் சொல்லியிருக்கேன். நான் கிராம தான் சொல்லியிருக்கேன்.
ம்.
என்னது? ஒரு கிராம தான் சொல்லியிருக்கேன். அறுபதாயிரம் கிராம்னு சொல்லியிருக்கிறேன். அதுல எத்தனை கோடி மாலிகுல் இருக்கு?
ம்.
ஒரு கிராம்ல எத்தனை கோடி மாலிகுல் இருக்கு தெரியுமா? பல லட்சம் trillion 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 molecule இருக்கு.
ம்.
ஒவ்வொரு மாலிகுல் ஒவ்வொரு மாலிகுலும் வந்து முப்பத்தி ஏழு டிகிரி ஹீட் பண்ணுது ஒவ்வொரு மாலிகுலும்.
ஒரு ஒரு மாலிகுலும்.
ஆஹ் அப்புறம் எப்படி முப்பத்தி ஏழு டிகிரிங்கிறது டோட்டலா சொல்றேன்.
ம்.
என்னது?
டோட்டலாக.
அது எத்தனை மணி நேரத்துக்குன்னா சாகர வரைக்கும் இந்த ஹீட் இருக்கணும். என்னது?
சாவர வரைக்கும்.
ஆஹ் அப்புறம் இந்த ஹீட்டை யாரு கொடுப்பாங்க?
இந்த ஹீட்டு மேலேருந்து யூனிவர்ஸ் காஸ்மிக்லேருந்து வருதா?
காஸ்மிக்ல இருந்து வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டு, உடம்பே காஸ்மிக்னாவே ஸ்டார் தான்.
ஆ.
காஸ்மிக்னாவே ஸ்டார் தான்.
ஸ்டார் தான்.
நம்ம உடம்பே ஸ்டார் தான்,
ஓகே.
அவ்வளவுதான்.
ஸ்டார்.
ஆமா, அது ஸ்டார், இது ஸ்டார். உயிர் இருக்கு, அதுக்கு உயிர் இல்லை, அவ்வளவுதான்.
அவ்வளோதான். இந்த உடம்பு ஹீட்டை ஜென்ரேட் பண்ணிக்கினே இருக்கு அப்போ.
ஆஹ் அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மைக்ரோ ஆர்கன் உடம்பு வந்து அறுபது அறுபது லட்சம் கோடி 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 மைக்ரோ ஆர்கானிசம் இருக்குது. அவ அறுபது லட்சம் கோடி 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 மைக்ரோ ஆர்கானிசம் இருக்குது. என்னது?
அறுபது கோடி கோடி மைக்ரோ ஆர்கனிசம் இருக்கு.
ஒவ்வொரு ஆர்கானிசம் வந்து எனக்கு முப்பத்தி ஏழு டிகிரி மெயின்டைன் பண்ணுது. எந்த கடவுளும் முடியாது, எந்த சாப்பாட்டு ராமனும் முடியாது, எந்த எந்த சாப்பாட்டு பண்றான், எந்த இலவசம் பண்றான், எவ்வானாலும் இந்த ஹீட்டை கொடுக்க முடியாது.
ம். ம்.
இதுதான் இந்த பொட்டன்ஷியலை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா கைனடிக்கா மாத்தணும்.
கைனட்டிக்.
அதுதான் இந்த உடம்பு இயங்கிட்டு இருக்கு. இது என்னன்னா V V equal to P minus O, V equal to P minus O,
ம். Minus one.
V equal to P minus O அப்படின்னா விங்கிறது விட்டலிட்டி,
ம்.
அதுக்கு பவருக்கு ஈக்குவல் ஆனது. என்னது? பவருக்கு ஈக்குவல் ஆனது.
பவர்.
அந்த பி மைனஸ் ஓ என்ன வருதுன்னா பி மைனஸ் ஓ, ஓங்கிறது அப்செக்ஷன்,
அப்செக்ஷன்.
அப்செக்ஷனால இது மைனஸ் ஆயிருது.
ம்.
V vital power equal to V is a vitality, vitality equal to the power, vitality equal to the power.
Power.
Power எங்க மைனஸ் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அப்செக்ஷன்ல மைனஸ் ஆகுது. என்னது?
அப்செக்ஷன், அந்த பவர் லாஸ் ஆகுது.
ஆ அப்ப அது மைனஸ், அந்த அப்செக்ஷன் எடுத்துட்டோம்னா அப்ப விட்டலிட்டி போட்ட vitality kinetic
Equal to vitality equal to P kinetic power.
P. ஆ அப்ப கைனடிக் விட்டலிட்டி கைனடிக் வரப்ப பாடி ரெண்டாவது.
Potential power.
ஆ இத
Equal to potential power. ம்.
ஆ அப்ப நான் இந்த கைனடிக் அப்ப என்ன அப்ப என்ன பண்ணணும்னா இந்த வாட்டர் டயட்ல போட்டு வாட்டர் டயட்டை போட்டு பாடி வந்து மெல்ல மெல்ல மாத்து. Water double cooked vegetable, water diet cooked vegetable diet, water diet cooked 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 vegetable diet is not a food. Cooked vegetable cooked vegetable is a only broom stick.
Only அது cleaning.
என்னது? Broom, like a broom stick
Stick.
or like a cleaner, vacuum cleaner or any kind of material, any kind of material, cleaning material of any kind of, any any kind of cleaning material or any kind of cleaning instrument.
Cooked vegetable or boiled vegetable, only cooked vegetable and boiled vegetable and cooked fruits or cooked green leaves, any kind of method, all of mucusless diet. அத்தனையும் சளி குறைந்த உணவு. அதாவது கீரையோ, வேக வைக்கப்பட்ட கீரையோ, வேக வைத்து வேக வைக்கப்பட்ட காய்கறிகளோ அல்லது வேக வைக்கப்பட்ட இந்த பழத்தை பத்தி பேசுறது இல்ல, பழம் வந்து ப- பண்ணக்கூடாது. ஆனா அப்படி பழம் சாப்பிடுறதா கூட நன்கு வேக வைத்து நன்கு வேக வைத்து சாப்பிடணும்.
ம்.
அது வந்து பழம்ங்கிற கேரக்டரே இல்லாம வேக குக்குடு வெல் குக்குடு ஃப்ரூட்ஸா இருக்கணும். என்னது?
ஐயா ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு கால் அர்ஜென்ட் கால் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ. அப்ப நான் என்ன பண்ணேன்னா, இந்த பொட்டன்ஷியல் இந்த பொட்டன்ஷியல் அவர் தான் சொல்றாரு, இந்த பொட்டன்ஷியல் ஹீட்டு அல்லது பொட்டன்ஷியல் எனர்ஜி இந்த காஸ்மி நம்ம human body is like a nebula star அண்டம்.
Develop develop star.
ஒரு ஸ்டார் தான் உடம்பு, உயிர் வந்து ஒரு ஸ்டார் தான்.
Okay.
இந்த உயிர் இந்த ஆட்டம் தானே சொல்றேன். உயிர் போகுது வருது ரெண்டாவது வேணாம், உயிர் போகுது வருது அதெல்லாம் விட்டுருங்க.
Okay. ம்.
இந்த உடம்பு வந்து இந்த உள்ள இருக்கிற சிஸ்டம் வந்து ஸ்டார் தான். சிஸ்டம் வந்து ஸ்டார்.
Star. Okay.
Star என்ன? Self ionisation and self disassociation. Self ionisation பண்ணிட்டு செல்ஃப் அயனைசேஷன் என்னது?
Self ionisation.
ஸ்டார்ல இப்ப யாரு ஸ்டாருக்கு வந்து எனர்ஜி எங்க இருந்து வருது? Self ionisation, contraction expansion, contraction expansion என்னது?
Contraction expansion.
இதுதான், வேற ஒண்ணுமே இல்ல. கான்ட்ராக்ஷன் எக்ஸ்பேன்ஷன்ல தான் வேலை செய்யுது.
ம் ம்.
அப்ப நாம் இது தெ- ம்?
கரெக்டாக சுருங்கி சுருங்கி விரிதல், அவ்வளோதான்.
இதனால வந்து இந்த ஹீட் அப்படிதான் சூரியன் அப்படிதான் வருது. சுருங்குது விரியுது, சுருங்குது விரியுது, அப்சார்ப் பண்ணுது டெலிவரி பண்ணுது, அப்சார்ப் பண்ணுது டெலிவரி பண்ணுது. இது வந்து நடந்துகிட்டே இருக்கும், நடந்துகிட்டே யாரும் தடை செய்ய முடியாது. யாருனாலையும் அஹ், யாருனாலையும் ஊட்டுவிக்கப்படுறது இல்ல. யாருனா யாரும் ஊட்டுறதும் கிடையாது, யாரும்
ஊட்டுறது அதான் செல்ஃப் அயனைசேஷன்.
இன்புட்டும் கிடையாது. ஆமா, இன்புட்டும் கிடையாது, அவுட்புட்டும் கிடையாது. அதெல்லாம் ஒரு சாதாரண நிகழ்ச்சி. என்னது?
சாதாரண நிகழ்ச்சி.
நீ சொல்லிக்கலாம் அவுட்புட் வருது இன்புட், ஏ அதெல்லாம் ரெகுலரா நடந்துகிட்டு தான் இருக்கு. ரெகுலரா நீ உன்னை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லலாம். பள்ளிக்கூடத்துல பாடத்துல சொல்றதுக்காகவும் நீ விஞ்ஞானத்துல சொல்றதுக்காகவும் அது வெளியீடு வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாமே தவிர அதெல்லாம் ஒரு இயல்பு நிலை. என்னது?
ம்.
நீ எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கோ, எப்படி எப்படி வேணாலும் நீ புரிஞ்சுக்கோ, எப்படி வேணாலும்.
இயல்பு நிலை. ம். புரிஞ்சுக்கோ.
ஆமா, அதுல இருந்து எனர்ஜி ஹார்வெஸ்ட் பண்ண பாரு, அதுல இருந்து எனர்ஜி எடுக்க முடியுமான்னு பாரு. அதுதான் சூரியன்ல இருந்து நீ சூரிய கதிர் எடுக்கிறீங்க.
ம்.
எனக்கு
சூரியன்லேருந்து. சூரிய கதிர்கள்.
அப்ப இன்புட்டே அது அதுக்கு இன்புட்டே கிடையாது, ஒன்லி அவுட்புட் தானே.
ஆமா.
எந்த இன்புட்டும் கிடையாது. என்னது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அந்த அந்த மெட்டல் தேய்ஞ்சு வர வரைக்கும் எடுத்துட்டே இருக்கலாம். அந்த மெட்டல் டேமேஜ் ஆகுற வரைக்கும் என்ன பண்ணலாம்?
எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆஹ் அதான் அதான் முப்பது வருஷம் சொல்றானே. அந்த மெட்டல் பிளேட் வந்து முப்பது வருஷம் லைஃப் வருங்கிறான். அதே பிளாஸ்டிக் ஒன்றும் ஆகாது.
ம்.
பிளாஸ்டிக் சிலிக்கானு அப்படியே கிடக்க வேண்டியதுதான்.
ம், ம்.
எப்படி நாம வந்து வீடியோ டிஸ்க் இருக்கு இல்லையா, வீடியோ டிஸ்க்
ஆமாங்க.
வீடியோ டிஸ்க் வட்ட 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 மாதிரி பிளாஸ்டிக்ல செஞ்சிருக்கிறாங்க, மெட்டல்ல போட்டிருக்காங்க. அது நூறு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கு. நூறு வருஷம் ஆனாலும்
அப்படியே இருக்கும்.
ம் டிவிடி எப்படி இருக்கு? டிவிடி
அப்படிதாங்க.
ஆ அது ஒண்ணும் ஆகாது. சரி, இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். இப்ப நான் என்ன பண்ணேன்னா, இதை வந்து நான் நிரூபிக்கணும். இப்ப என்ன பண்ண, எப்படி நிரூபிக்கணும்னு கேட்டீங்கன்னா, நான் இனி ஒவ்வொரு விஞ்ஞானிகளும் சந்திச்சு இந்த புத்தகத்தை கொடுத்து கோரிக்கை வாயில கோரிக்கை வைக்க போறேன்.
ம்.
அது இனிமே கோரிக்கை வச்சுட்டு ஒவ்வொரு வீடியோல போட போறேன். ஒவ்வொரு வீடியோ இப்ப கூட சொல்றேன், ஒவ்வொரு வீடியோல போட போறேன். யாருக்காவது மண்டையில ஏறுச்சுன்னா, ரெண்டாவது இந்த புத்தகத்தை பின்பக்கம் இருக்குது, அதை மட்டும் படிச்சு நிறைவு செஞ்சுக்கலாம்.
ம்.
இப்ப இதோட முடிச்சுக்கலாம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை நான் நிரூபிக்கிறதுக்கு காரணங்கள், நான் கா- நான் காரணம் நிரூபிக்கிறேன். இதெல்லாம் வந்து நான் கோரிக்கை வைக்க போறேன்.
ம்.
எந்த விஞ்ஞான இந்தியாவில இருக்கிற எந்த விஞ்ஞானத்துறை, இந்தியாவில இருக்கிற மத்திய அரசு விஞ்ஞானத்துறைகள்,
ம்.
தமிழக அரசினுடைய உயர்கல்வித்துறை, அது குறி குறிப்பாக பல்கலைக்கழகங்கள், என்னது
பல்கலைக்கழகம்.
ஆஹ் தமிழக அரசினுடைய பல்கலைக்கழகங்கள், நடுவண் அரசினுடைய பல்கலைக்கழகங்கள், இராணுவ ஆராய்ச்சி மையங்கள், மருத்துவ ஆராய்ச்சி மையங்கள், விண்வெளி ஆராய்ச்சி மையங்கள்,
ம். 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 ம்.
அதுபோக இயற்பியல் ஆராய்ச்சி மையங்கள், அதுபோக வேதியியல் ஆராய்ச்சி, மத்திய அரசினுடைய இயற்பியல் ஆராய்ச்சி மையங்கள், மத்திய அரசினுடைய வேதியியல் ஆ- இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா நான் இதை நிரூபிப்பேன்.
ம். ம். ம்.
அவங்களுடைய கட்டுத்திட்டத்துக்கு உட்பட்டு, அவங்க சொல்றதே சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு,
ம்.
அவங்க என்னென்ன சட்டத்திட்டத்துக்கு உட்படுத்துறாங்களோ அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு.
ஓகே.
ஏன்னா வெங்கடேசன் வந்து ஏற்கனவே வந்து பாடி நியூட்ரல் பண்ணி, பாடி நியூட்ரல் பண்ணிட்டா பசி தயக்கம் கிறுகிறு மயக்கம் வராது. உடம்பு வந்து காஸ்மிக்கல் எனர்ஜி எடுத்துக்கிட்டே இருக்கும். நைட்ரஜன் புரோட்டீனை மாறிக்கும். நைட்ரஜன்
புரோட்டீன் ரொம்ப இருக்கும்.
சரி, என்னோட ஹீட் யார் தருவாங்க? எனக்கு ஹீட் யார் தர போறாங்க? இப்ப எனக்கு வந்து முப்பத்தி ஏழு டிகிரி ஹீட் இருக்குன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி எண்பது மெகாவாட் வேணும். ஒரு நிமிஷத்துக்கு நானூத்தி எண்பது மெகாவாட் வேணும்.
ம்.
நீ கொடுக்குற காப்பியோ, நீ கொடுக்குற டீயோ, நீ கொடுக்குற ஜூ சூப்போ, அல்லது வந்து வெஜிடபிள் சூப்போ, அல்லது நான் வெஜிடபிள் சூப்போ, எதுவுமே அந்த ஹீட்டர் தராது. என்னது?
ஹீட் அந்த ஹீட்ட தராது.
நான் தான் நானூத்தி எண்பது மெகாவாட்
ஹீட்ட குறைக்கும். ஹீ- இதெல்லாம் போய் அந்த ஹீட்டை குறைக்கும். இது எதுவும் ஹீட்டை கொடுக்காது.
ஹீட்டை குறைக்குமே தவிர ஹீட்டை கொடுக்காது. மந்தம் பண்ணிக்க, அதாவது இந்த சாப்பிடுறேன் சாப்பிடாம இருக்கிறேங்கிற மாதிரி ஒரு நினைப்பை மந்தம் பண்ணுமே தவிர, அதாவது நான் சாப்பிட்டுட்டேன் அல்லது சாப்பிடாம இருக்கிறேன் அந்த மாதிரி ஒரு மந்தத்தை உண்டாக்குமே தவிர, இப்ப உதாரணத்துக்கு ஒரு சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஏதோ ஒரு இட்லி சாப்பிட்டாச்சுன்னா உடம்புல இருக்கிற எல்லா செயல்பாட்டையும் மறக்கடிச்சிரும். அதாவது உடம்புல இருக்கிற எல்லா செயல்பாட்டையும் மறக்கடிச்சிரும்.
ம்.
நீ செத்த என்ன போனா என்ன? கஞ்சா குடிச்சவனுக்கு எதுவும் கவலை இல்லை. கஞ்சா குடிக்கிறவனுக்கு
எதுவும் கவல இல்ல.
அதே மாதிரிதான் இட்லிங்கிறவனுக்கு உள்ள எந்த பத்தி கவலை இல்லை. இட்லிங்கிறவனுக்கு
எத பத்தியும் கவல இல்ல.
அப்படித்தான் நோய் கடைசியா நோய் வந்ததுக்கு அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போறேன். நீ உணவு உணவு நீ இப்ப எதை பத்தி கவலைப்படாத அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு ஏன் நோய் வந்தா பத்தி ஆஸ்பத்திரிக்கு போற? அப்ப அவன என்ன ஆஸ்பத்திரிக்கு போனா நோய் நல்லா இருக்குது எந்த டாக்டர் சொல்லியிருக்காரு? உனக்கு புற்றுநோய் வந்துட்டா உடனே மாத்திரை கொடுத்தா நல்லாயிருமா? இப்ப நான் என்ன பண்றேன்னா, அஹ் நீங்க ஏதாவது ஐடியா கொடுக்கலாம். இப்ப நான் இப்படிதான் சொல்ல போறேன். அப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்வெளி விண்வெளி சமுதாயம், அதாவது விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமிப்பது இப்போது தலையாய கடமையாகும்.
ம்.
விண்வெளி ஓடம் மூலமாக விண்வெளி அடைந்து திரும்புவதில் எரிபொருள் மட்டுமே ஆகும். இப்ப எரிபொருள் செலவு இருந்தா விண்வெளிக்கு போகலாம். நான் என்ன எதிர்காலத்துல இது வந்து பயோகிராபினை கண்டுபிடிச்சிருக்கேன். பயோகிராபினை எடுத்து நாம் இங்க இருந்து லேடர் மூலமா போகலாம். நானூறு கிலோமீட்டர் லேடர், ராக்கெட்டு ராக்கெட் சிஸ்டமே தேவையில்லை. ராக்கெட் சிஸ்டமே
தேவையில்ல. லேடர்.
லேடர்லேயே அது வந்து லேடர் வச்சுக்கலாம். அதாவது ஸ்பேஸ் லேடர், ஸ்பேஸ் லேடர் வச்சு இப்போ லிஃப்ட்ல போயிடலாம். புரியுதா?
ம்.
அதெல்லாம் வரப்போகுது. அதுக்கு தேவை கயிறு வேணும். அது ரொம்ப ஸ்ட்ராங்.
ஓகே.
அதுக்கு வந்து கிராஃபின் கயிறு வேணும். Graphene
கிராஃபிங்.
graphene graphene thread, graphene கயிறு, கிராஃபின், பயோ கிராஃபின்.
ஓகேங்க.
ம், இதெல்லாம் நீங்க படிச்சா தானே ஆகும். வந்தா தானே வகுப்புக்கு தெரியும். பயோ கிராஃபின் இருக்கு இல்லையா? கிராஃபின் மாதிரி பயோ கிராஃபின் இருக்கு. Bio waste, agriculture waste, coconut waste, coconut waste, அப்புறம் ஆ?
அகிரிங்க. ஓகே.
அதுல எல்லாம் கிராஃபின் இருக்கு.
இந்த வேஸ்ட்லாம் எடுத்து அது ரொ இது பண்ணுங்க.
அதுல கிராஃபின் இருக்கு. அதுக்குள்ள கார்பன் இருக்கு.
ஓகே.
Graphene high high quality carbon இருக்கு.
ஓ! கிராஃபைட் கிராஃபைட்டா?
கிராஃபைட்டு, கிராஃபின் எல்லாம் இருக்கு. கிராஃபைட் இருக்குது, கிராஃபின் இருக்கு, எல்லாமே எல்லாம் பிரிச்சு எடுத்துடலாம். பிரிப்பு பிரிச்சு எடுத்துட்டு அந்த கயிறு தான் வந்து இ- அந்த கயிறு வந்து இரும்பை விட பத்து இரும்பை விட நூறு மடங்கு உறுதியானது, பிளாஸ்டிக்கை விட லேசானது.
ஓகே. ஓகே.
அந்த கயிறு தான் வந்து எடை தாங்கும். அந்த கயிறு இந்த வெயிட் வெயிட்லெஸ்ஸா இருக்கணும்.
வெயிட்லெஸ்.
அஹ் இரும்பை விட அவ நூறு மடங்கு உறுதியா இருக்கணும்.
ஆ, தாங்கும்.
அப்ப அந்த கிராஃபைட் இப்ப இது வரைக்கும் கிராஃபின் எடுக்கிறாங்க.
ம். ஓகே.
கிராஃபைட்ல இருந்து கிராஃபின் இருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா கிளாசிக்கல். நான் சொல்றது பயோ வேஸ்ட்ல இருந்து எடுக்கலாம். Agriculture waste, agriculture waste, coconut waste, அப்புறம் பாம் ட்ரீ வேஸ்ட், இந்த மாதிரி அஹ் அதே மாதிரி செந்தாமரை, இந்த ஆகாய தாமரை, இந்த மாதிரி வாழை நார், வாழை தார், இந்த மாதிரி கம்ப்ளீட்டா அன்வான்ட், அதாவது டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய அக்ரிகல்ச்சர் வேஸ்ட், பயன்படாதுங்கிற கழிவு, அந்த வேஸ்ட்டை பூரா அந்த அதை பிரிச்சு எடுத்துடலாம்.
ம்.
பிரிச்சு எடுத்து வ- அந்த கிராஃபின், பயோகிராஃபின், அது பேர் பயோகிராஃபின். என்னது?
பயோ பேக்கிங் டிராகிங்.
பயோ பயோகிராஃபின் கிராஃபின் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிராஃபின் கிராஃபைட் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஆ சொல்லுங்க.
கிராஃபை கிராஃபைட்டு கிராஃபைட்டு கிராஃபின் கேள்விப்பட்டிருக்கு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஆ ஓகேங்க. அது கேள்விப்பட்டிருக்கேன். கிராஃபின்.
அந்த கிராஃபின் வந்து ஆஹ், அந்த கிராஃபின் வந்து பூமியிலிருந்து வெட்டி எடுக்கிறாங்க.
கிராஃபின், கிராஃபைட் கேள்விப்பட்டிருக்கேன்.
பூமியிலிருந்து
வெட்டி எடுக்கிறாங்க.
நாம இயற்கையிலிருந்து எடுக்கலாம். இயற்கையிலிருந்து பயோ வேஸ்ட்ல இருந்து எடுக்கலாம். Bio waste, bio agriculture waste, அதாவது ச- விவசாய கழிவுல இருந்து எடுக்கலாம்.
விவசாயத்துலேருந்து, ஓகே.
ஆஹ் ஏன்னா அது எல்லாமே கிராஃபைட் இருக்கு. கிராஃபைட்டினுடைய கடைசி பகுதி கிராஃபைட் உடைச்சிட்டே போனா கிராஃபின் வந்துடும். கிராஃபைட்டை வந்து கிராஃபைட்டை டிஸ்அசோசியேட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, கிராஃபைட்டை பொளந்துட்டே போனா கடைசியில கிராஃபின் வந்துடும்.
ம், ம்.
அதை வந்து என்ன பண்ண- அதை என்ன பண்ண தெரியுமா? அதை வந்து அதெல்லாம் து- அதெல்லாம் வந்து பதப்படுத்தி நைட்ரிக் ஆக்சைடு மினிமைஸ் நைட்ரிக் ஆக்சைடு ஊற வச்சு அப்புறம் வந்து மெட்டல் ஆக்சைடு கலந்துடணும்.
ம்.
மெட்டல் ஆக்சைடு கலந்துட்டோம்னா அதுவே பிரிச்சு லேயரா படி வச்சிரும்.
ம்.
மெட்டல் ஆக்சைடு
ம், ம், ம்.
மெட்டல் ஆக்சைடு கலந்து அந்த ப- அந்த வேஸ்ட் பயோ வேஸ்ட் அக்ரிகல்ச்சர் வேஸ்ட்டை வந்து கூலாக்கி அது புளிக்க வச்சு ஃபெர்மெண்டேஷன் பண்ணணும்.
ம். ம்.
புளிக்க வச்சு
ஃபெர்மென்டேஷன்.
ஃபெர்மெண்டேஷன் பண்ணி மெட்டல் ஆக்சைடு கலந்து மெட்டல் ஆக்சைடு கலந்து நைட்ரிக் ஆக்சைடு போட்டு எல்லாம் கூல் பண்ணி
ம்.
கலந்து கூலாக்கி பெர்மெண்டேஷன் பண்ணோம்னா ஒரு பதினஞ்சு நாள் அப்படியே கீழே படியும்.
ம்.
அதை எடுத்து நீங்க கயிறு தயாரிக்கலாம். அதுல இருந்து கயிறு தயாரிக்கலாம். அப்ப இவர் என்ன சொல்றாரு?
ஓகே.
எரிபொருளை வச்சு சொல்றாரு. இவர் சொல்றது இப்பத்துக்கு சாத்தியம். எதிர்காலத்துல இந்த லேடர் தயாரிக்கிறதுல, அதாவது விண்வெளிக்கு ராக்கெட் இல்லாம விண்வெளிக்கு போறது ஜப்பானுடைய திட்டம்.
ம்.
ராக்கெட் இல்லாமல் விண்வெளிக்கு போறது ஜப்பானுடைய திட்டம்.
ஓகே.
அந்த ஜப்பான் விஞ்ஞானிகளுக்கு நம்ம ஐடியா சொல்லலாம், இந்த மாதிரி கிராஃபைன் எடுக்கலாம். கிராஃபி அது கிராஃபின் தான் அதுக்கு தேவை. என்னது? கிராஃபின் தான் தேவை.
ம்.
ஆனா ஒரு கிலோ கிராஃபின் எடுக்கிறதுக்கு பத்து லட்சம் வேணும்.
பத்து லட்சம்.
ஒரு கிராம் வேணும், அது ஒரு கிலோ எடுக்கிறதுக்கு.
ஓகேங்க.
நாம நூறு ரூபாயில இருநூறு ரூபாயில ஒரு கிலோ தயாரிக்கலாம். நூ இருநூறு ரூபாயில, அது விஜய் இருநூறு ரூபாயில முந்நூறு ரூபாயில ஒரு கிலோ தயாரிக்கலாம். பத்து லட்சம் எங்க, பத்து லட்சம் எங்க, வெறும் இருநூறு ரூபாய் எங்க?
ம், ம். எங்கே ரொம்ப ராசு, ரொம்ப டிஃப்ரென்ஸு.
ஆஹ் அதுல அதுல எதுல எதுனா இருக்குது? கோகனட் செல்லில் இருக்கு. கோகனட்ல தேங்காய் கழிவுகள், தேங்காய் நாய் கழிவுகள், பண்ணை நார் கழிவுகள், பனை பனை மரத்தினுடைய கழிவுகள், பனை மரத்தினுடைய கழிவுகள், அப்புறம் மர அறுப்பு கழிவுகள், ம- மர அறுப்பு மில் இருக்கு இல்லையா, மர அறுப்பு கழிவுகள், விவசாய கழிவுகள், கரும்பு சக்கை கழிவுகள், ஆகாய தாமரை கழிவுகள், காப்பி கொட்டை காப்பி கொட்டை முந்திரி கொட்டை கழிவுகள், காப்பி கொட்டை இருக்கு இல்லையா, காப்பி கொட்டை மேல் தூள் அந்த கழிவுகள், கருப்பா இருக்கு, காப்பி கொட்டை கருப்பா இருக்கு அந்த கழிவுகள், முந்திரி கொட்டை கழிவுகள், இந்த மாதிரி நிறைய கழிவு, காப்பி கொட்டை, முந்திரி கொட்டை, புளியங்கொட்டை கழிவுகள் எல்லாம் பார்த்தா பயங்கரமா கிராஃபின் இருக்கு.
ம். ம். கழிவுகள். ம். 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 ம்.
என்னது கிராஃபின்?
ஓகே.
அதோட பேஸ் இருக்கு, அந்த பேஸ் இருக்கு, அதனோட அடிப்படை இருக்கு.
ஓகேங்க.
அது என்ரிச் பண்ணணும். என்ன என்ரிச் என்ன பண்ணணும்?
என்ரிச்.
என்ரிச் பண்றப்ப அதை கிராஃபில கன்வெர்ட் ஆயிரும்.
ம், ம்.
அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது, ஒரு நைன்டி பர்சன்ட் வரும்.
ஓகேங்க.
அது வந்து செல்லுக்கு பயன்படுத்தலாம், அஹ் அப்புறம் வந்து கம்ப்யூட்டருக்கு பயன்படுத்தலாம், ஸ்மார்ட் போனுக்கு பயன்படுத்தலாம், அப்புறம் வந்து பேட்டரிக்கு பயன்படுத்தலாம்.
ம். ம். ம்.
Energy energy saver, energy output, இதை எதுக்கு வேணா பண்ணலாம்.
okay.
அப்புறம் வந்து இதுக்கு பயன்படுத்தலாம், ஜீரோ சூப்பர் கம்ப்யூட்டருக்கு பயன்படுத்தலாம், super conductor super conductor material பயன்படுத்தலாம்.
okay.
அதாவது ஹண்ட்ரட் வாட்ஸ் கொடுத்தா ஹண்ட்ரட் வாட்ஸ் அப்படியே வெளியே போகும்.
ம், ம்.
ஜீரோ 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 ஃபிரிக்ஷன்ல கொடுக்கலாம். இதெல்லாம் அது பயன்படும்.
ம்.
அதனால நான் முடிச்சுக்கிறேன். அதனால அஹ், விண்வெளி சமுதாய விண்வெளியை மக்கள் உடனடியாக அஹ், விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமிப்பது இப்போ தலையாய கடமையாகும். அதாவது இப்பதான் நான் வந்து என்ன பண்றேன், இது வரைக்கும் நான் யாரையும் நேரடியா ஒரு தடவை தான் சந்திச்சு பேசியிருக்கேன். இப்ப நிறைய விஞ்ஞானிகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்குது.
ம்.
அந்த அதை அது நானே வாலண்டியரே போய் கொடுக்குறேன். யாரும் என்னை கூப்பிடுறது இல்லை. நானே என்ன பண்றேன், வாலண்டியரே போய் ஐயா இது பிடிச்சிக்கங்க வச்சுக்கன்னு சொல்லி நான் சொந்த செலவு பண்றேன்.
ம்.
எனக்கு ரெண்டாயிரம் செலவாகும். ஒவ்வொரு தடவை ஒரு ஆளை சந்திக்கணும், எனக்கு ரெண்டாயிரம் செலவாகும். அந்த செலவை நான் ஏத்துக்கிட்டு கொண்டு போய் கையில கொடுத்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், இதை வச்சு படிங்க, இதன்படி நான் இருக்க போறேன், இது விண்வெளித்துறைக்கு ரொம்ப தேவைப்படுது, இத்தனை கண்டுபிடிப்பு இருக்குது, இப்படித்தான் மனிதன் மாற போறான், நோய் கிடையாது, நொடி கிடையாது, இது பரிணாம அறிவியல் முறைன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நிறைவு செய்ய போறேன்.
ம். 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 ம்.
சரிங்களா? மீண்டும் இது அடுத்த இதுல என்ன பேசுவோம்.
சரிங்க.
நன்றி.